எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாரம் ராசி பலன். மகரம். மகர ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல பாத சனி என்ற அமைப்பில் சூரியனுடன் இணைவு பெற்று அமர்ந்திருக்கிறாரு. தேவையில்லாத வாக்குவாதங்கள் கடந்த வாரத்தில் வருமானத்தில் தகப்பனாரால் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமற்ற அமைப்பு. இந்த வாரத்தின் இறுதியில் அந்த அமைப்பு விலகும். சூரியன் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் இன்னும் சில வாரங்கள் தான் இருக்குது. பாத சனியினுடைய அமைப்பு விலகி நல்லது நடக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சனி வரும்போது நல்ல விஷயங்களை மகர ராசிக்காரர்களுக்கு செய்வார். அதே போல் இங்கே சூரியன் மூன்றாம் இடத்தில் அமையக்கூடிய ஒரு அமைப்பில் வழக்கு சார்ந்த விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு வரும். எட்டுக்குடியவர் மூன்றில் அமரும் பொழுது குரு பலமாக இருக்கார். அதனால் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். இங்கே பரிவர்த்தனை ஐந்து மற்றும் மூன்றாம் இடத்துடன் பரிவர்த்தனை பெறதுனால ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்துல பலம் பெறுறாரு. அதனால் குழந்தைகள் உங்களுடைய சொத்து வகையில் நல்ல ஆதாயம் அனுகூலம் ஏற்படும். இங்கே மூன்றாம் இடத்துல குரு அமரும் பொழுது சகோதர வகையில் நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெளிதூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில் பார்க்கும் பொழுது சந்திரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த வாரம் ஆரம்பமே உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக அமையும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த கருத்து வேற்றுமை விலகும். தாய் வழி சொந்தங்கள் மூலியமாக நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் நல்ல ஒரு அமைப்பு. நண்பர்கள் மூலியமாக நன்மைகள். உங்களுடைய மாமனார் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். இந்த சூரியன் சனி இணைவு பெற்று இருக்கிறதுனால மட்டும் வார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், ஏன்னா எட்டாம் பாவாதிபதி சனியுடன் இணைகிறாரு, உங்களோட ராசியுடன் இணைந்து ரெண்டாம் இடத்தில் தொடர்பு பெறதுனால வார்த்தைகளை கவனமாக இருங்க. குடும்பத்தில் கவனமாக இருங்க. வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாத சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.